ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டியூஸ்டேங்க. ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டிருக்கேன். மார்கழி தான் முடிஞ்சு போச்சு, எதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கோலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்களா இருந்தீங்கன்னா இந்த சிம்பிளான கோலத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா 5 மினிட்ஸ்லேயே இந்த கோலத்தை முடிச்சிடலாம். இப்போ வாங்க, எப்பவும் போல் கோலத்தை பார்த்துக்கிட்டே கதையும் கேளுங்க. இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து உண்மை சம்பவம். அதாவது அமேசான் காட்டில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அமேசான் காடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமேசான் காடு வந்து சவுத் அமெரிக்காவில் இருக்குங்க. வந்து 9 நாடுகள் வந்து சுற்றி இருக்குது. முக்கியமாக பிரேசில் நாட்டில் தான் இது வந்து அதிகமாக பரவி இருக்குது இந்த காடு. உலகத்தில் இருக்கிற காடுகள்லேயே மிகப்பெரிய காடு எதுன்னா அமேசான் காடுன்னு சொல்லலாம். அடர்த்தியான காடு கூட சொல்லலாம். அதாவது சூரிய வெளிச்சமே படாத காடு. உள்ளே நம்ம இருந்தோம் அப்படின்னா சூரிய வெளிச்சமே படாது, அவ்வளோ இருட்டாக இருக்கும் அந்த காடு. இந்த காட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. அதாவது 20% ஆஃப் ஆக்சிஜன் வந்து இந்த காட்டில் இருந்து தான் கிடைக்கிது, இந்த உலகத்துக்கே கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ரொம்ப ரேர் பிளான்ட்ஸ், அதாவது மெடிசினல் பிளான்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட் பிளான்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் இந்த காட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அனகோண்டா சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த படத்தை கூட நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி கொடிய பாம்புகள், பெரிய பாம்பு, விஷ விலங்குகள் எல்லாமே இந்த காட்டில் தான் வாழுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த உண்மையான சம்பவம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அமேசான் காடை சுற்றி ஒரு 9 நாடுகள் இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ஒன்று தான் கொலம்பியா. ஸோ கொலம்பியாலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ஒரு பெண்மணி வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. எப்படி போகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ரோடு பாதையில் போனால் ரொம்ப ஆபத்தான பாதை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏர் டாக்ஸி எடுத்துக்கிறாங்க. ஏர் டாக்ஸி அப்படின்றது வேறு எதுவுமே இல்லை, ஏரோப்ளைனு, சின்ன ஏரோப்ளைன், குட்டி ஏரோப்ளைனு. அவங்களோட யார் போகிறாங்க அப்படின்னா ஒரு அவங்களோட 4 குழந்தைகளும் ஒரு பைலட்டு ஒரு கோ பைலட்டும் போகிறாங்க. ஸோ 4 குழந்தைங்களுக்கும் என்ன வயசு அப்படின்னா, மூத்த குழந்தை வந்து 13 வயசு, ரெண்டாவது குழந்தை 9 வயசு, மூணாவது குழந்தை 4 வயசு, நாலாவது குழந்தை 1 வயசு. இதோட நம்ம கோலமும் முடிஞ்சதுங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அண்ட் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. நாளைக்கு வரப்போகிற அந்த கோலத்தில் நீங்கள் இதோட தொடர்ச்சியை நீங்கள் கேட்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.